வேறு எந்த ஒரு நடிகருடைய படங்கள்லையும் இந்த அளவுக்கு அதிகமான பாடகர்கள் பாடியதே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு நடிகருடைய படத்துக்கு மட்டும் அதிகமான பாடகர்கள் பாடியிருக்காங்க. அது என்ன திரைப்படம், யார் அந்த நடிகர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும்.
இது வரைக்கும் நமக்கு தெரிந்த தகவல்கள் அப்படின்னா,
1964 நடிகர் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் கர்ணன். இந்த திரைப்படத்தில் மொத்தம் 13 பாடல்கள் வருது. இந்த 13 பாடல்களையும் பாடி இருக்கக்கூடிய பாடகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பேர். அதே போல் 1973 சிவாஜி கணேசன், முத்துராமன் உட்பட பலர் இணைந்து நடித்து வெளியான திரைப்படம் தான் ராஜராஜ சோழன். இந்த படத்தில் மொத்தம் 8 பாடல்கள் இருக்குது. இது படத்தில் வரக்கூடிய பாடல்களை பாடியிருப்பவங்க 9 பேர் தான். இதில் சிவாஜி கணேசன் மற்றும் முத்துராமன் 2 பேருமே வந்து பாடியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த படத்தில் பாட்டு பாடியிருக்கக்கூடியவங்க 11 பேர்.
இந்த 2 தகவல்கள் தான் நமக்கு இது வரைக்குமே தெரிஞ்சதாக இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் பலரும் அறியாத ஒரு தகவல் வந்து இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குது. தமிழ்சினிமாவில் இந்த ஒரு நடிகரை தவிர வேறு எந்த ஒரு நடிகருடைய படங்கள்லையும் அதிகமான பாடகர்கள் பாடியதே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு தான் மறைந்த நடிகர் மற்றும் தேமுதிகவின் நிறுவனராகவும் இருந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ்சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக வலம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதராகவும் வாழ்ந்தவர். அவர் மறைந்த பிறகும் அவருடைய புகழை பற்றி இணையத்தில் பேசிட்டு தான் இருக்காங்க. தினமும் அவரை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அப்படி தான் இந்த தகவலும். ஆமாங்க, இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் அண்ணன் தம்பி பாசத்தை மையமாக வைத்து கடந்த 2000 வெளியான திரைப்படம் தான் வானத்தை போல. இந்த படத்தில் நடிகர் விஜயகாந்த் டபுள் ஆக்டிங்கில் நடிச்சிருந்தார். அப்புறம் பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், மீனா, கௌசல்யான்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றிருந்தது. இந்த படத்தில் மொத்தம் 8 பாடல்கள் இருக்குது. இந்த 8 பாடல்களையும் பாடி இருக்கக்கூடிய பாடகர்களின் எண்ணிக்கை மொத்தம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 12 பேர். தமிழ்சினிமாவிலேயே இதுதான் மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. அந்த பெருமை நடிகர் விஜயகாந்தையே சாரும் என்பது மிகையல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.